Hi viewers, welcome to SHALKitcheans. இன்றைக்கி சூப்பரான வேறு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷை தாங்க கொண்டு வந்திருக்கேன். அது என்ன டிஷ் என்பதை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஏன் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. வியூவர்ஸ், இன்றைக்கி இரும்பு சத்து உள்ளதான ஊட்டச்சத்து மிக நிறைந்த ஒரு ரெசிபி தாங்க இது. இந்த ரெசிபியை தயவு செய்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி காஞ்சிச்சு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கருவே கடுகு உளுத்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பூண்டு, நாலு வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், மூணு காஞ்ச மிளகாய், கால் தேக்கரண்டி பெருங்காயம். நல்லா வதக்கிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எப்போவுமே வந்து ஸ்பூனில் அள்ளி போடாதீங்க. நீங்கள் கையில் போட்டிங்கனாக்கா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸ்பூனில் அள்ளி போட்டிங்கனாக்கா உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்காது. அதுதான் கைப்பக்குவம்னு சொல்கிறது. எல்லாருமே வந்து தப்பு பண்ணுறது என்னன்னாக்கா, நீங்கள் தயவுசெய்து வந்து உப்பை மட்டும் வந்து உங்கள் கையல் கையில் அள்ளி போடுங்க. எந்த உப்பாக இருந்தாலும், கல் உப்பாக இருந்தாலும் சரி, டேபிள் சால்ட் இருந்தாலும் சரி, கையில் அள்ளி போடுங்க. வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் பைத்தம் பைத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து பாருங்க. நல்லா சேர்த்துட்டேன். இப்போது கிண்டி விடலாம். இதை வந்து வேறொரு பக்கம் மாற்றிட்டு இதுக்கு மேலே தூவுறதுக்கு வேர் வேர்க்கடலையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கீரையை வந்து வேறு பக்கம் மாற்றிட்டேன். இப்போ வந்து இதை வந்து வந்து வறுத்து பொடி பண்ணிக்கிறதுக்காக வறுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி போதும். மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது சிம்லேயே வதங்கிட்டு வறு வறுப்பட்டுட்டு இருக்கட்டும். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது ஒரு முறை கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் நல்லா கீரை வந்து வெ வெந்து வரட்டும். இந்த நிலக்கடலையே ஒரு பக்கம் கிண்டிகிட்டே வரலாம். நிலக்கடலை ஓரளவுக்கு வதங்கி வதங்கிருச்சு. இதை வந்து எட்ட கொஞ்சம் தண்ணி நல்லா இருக்குது. இந்த தண்ணி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். தண்ணி எல்லாம் வற்றி வரட்டும். இந்த வற்றி வந்த பிறகு துண்டு கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கொப்பரை தேங்காவை வந்து மிக்சியில் அரைஞ்சி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கேன். இது பொடி பண்ணி எடுத்து வந்துக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி வச்சு அரைச்சி எடுத்து சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ட்ரையாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. ட்ரையாக பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்னாக்கா முருங்கைக்கீரைக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நிலக்கடலையை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இறக்கும்போது சேர்த்துக்கலாம். இது கிண்டி விடலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த நிலக்கடலையே பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், நிலக்கடலையே அதே மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பொடியாகவும் இருக்கக்கூடாது, முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கரடு முரடாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கிண்டிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இது டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேர் முருங்கை முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. இந்த பருப்பு ஏன் சேர்த்தேனாக்கா கொஞ்சம் ரிச் ப்ரோட்டீன் கிடைக்கும். டயட்டி டயட் பண்ணுறவங்க கூட வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் நான் இதில் வந்து துவரம் பருப்புலேயும் சரி பச்சை பயிர்லேயும் சரி ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் வெறும் முருங்கைக்கீரை வச்சு கூட நம்ம வந்து இதை வெறும் பொரியலா பொரியலாக கூட நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து வேறொரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். பரிமாற கிண்ணத்துக்கு பரிமாற கிண்ணத்தில் போட்டாச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அருமையாக வந்திருக்கு, டேஸ்ட்டாக வந்திருக்கு, பயங்கர எம்மியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து அப்படியே நாக்கு நாக்கு ஊறுது. எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.